மாணவ செல்வங்களுக்கு மகத்தான வணக்கங்கள். நாங்கள் திறமைந்து புலமை பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக, அதாவது வெட்டுப்புள்ளிக்கு மீது வெற்றி பெற வேண்டும் என்ற லட்சிய நோக்கோட வகுப்பில் இணைந்திருக்கிறோம். லட்சிய நோக்கம் நோக்கமாக இருந்தால் மட்டும் போதாது, செயல் வடிவில இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு மீளமீள சொல்வது என்னென்றால், கற்றாரில் கற்றார் எனப்படுவர். அதாவது படித்தவர்களிலே யார் படித்தவர்கள் என்று கூறப்படுபவர்கள் என்றால், படித்தவற்றை மீள ஒழுங்காக ஒப்படைக்கக்கூடியவர்கள். அதாவது படித்த விடயத்தை, விளங்கி கொண்ட விடயத்தை ஆசிரியரிடமோ அல்லது பரீட்சை தாளிலோ தங்களுடைய திறமைகளை, விளங்கி கொண்ட திறமைகளை வெளிப்படுத்தி சிறந்த பெறுபேறு பெற்றவர்கள் தான் படித்தவர்கள். இப்ப இந்த வகுப்பிலே மொத்தம் முப்பத்தி ஏழு மாணவர்கள் இருக்கிறீர்கள். ஆயினும் வகுப்புக்கு வருகை தருவது இருபது இருபத்தைந்து பேராகத்தான் இருக்கின்றது. அது அவரவருக்குரிய சில இடர்பாடாக இருக்கலாம். அந்த இருபத்தி ஐந்து மாணவர்களையும் உண்மையாக சிரத்தையாக கற்ப கல்வி கற்பவர்கள் என்பது கிட்டத்தட்ட பதினைந்து மாணவர் என்று நான் ஆணித்தரமாக மீள மீள தெரியப்படுத்துகிறேன். என்னன்னு சொன்னால், மாணவர்களுக்கு மனதளவிலே நாங்க பரீட்சையை வெற்றி கொள்ள வேணும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தால்தான் அந்த பரீட்சையில சிறந்த பெறுபேறை பெறக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஏனோ தானோ இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வாக கருதினால் அது உங்களுடைய தூரதிருஷ்டமாகத்தான் கருத வேண்டும். அப்ப நான் திரும்ப திரும்ப சொல்றதை கவனமாக கேளுங்கோ. உங்களுடைய அக்கறை தான் உங்களுடைய பொறுப்பேறு. அதை விட்டுட்டு நீங்கள் ஐம்பது இடத்துல படித்து ஐம்பது இடங்களுக்கு அலைந்து திரிந்து நேரத்தையும் காலத்தையும் காசையும் வீணாக்குவதை விட நீங்கள் முதல் அக்கறையாக இருந்தால் பரீட்சையை வெற்றி கொள்ள முடியும் என்பதுதான் உண்மையான கருத்து. அப்ப நீங்க இப்ப நான் உங்களை எந்த வழியில வழி நடத்துறேன் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில நடைபெற்ற பன்னிரண்டு வருட அரச பரீட்சை தாள்கள்ல வினாத்தாள் ஒன்றுக்கு அனைத்து கேள்விகளுக்கும் எவ்வகையில இலகுவாக விடை காண விளக்கம் விடை காண விளக்கம் வழங்க முடியுமோ அதை வழங்கி கொண்டிருக்கிறேன். அதை நீங்க கற்று தெளிந்து சிறந்த பெறுபேறு பெற வேண்டும் என வாழ்த்திக் கொண்டு நான் வகுப்புக்குள் நுழைகின்றேன். இன்றைய தினம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரச பரீட்சை தாளின் தொடர்ச்சியான பக்க வினாக்களுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். கற்பிக்கின்ற போது விடயத்தை நன்றாக புரிந்து கொண்டு நீங்கள் விடை அளிக்க வேண்டும் என, அதாவது கேள்விகளுக்கு விடை காண்ற நுணுக்கங்களை புரிந்து விடை அளிக்க வேண்டும் என நான் எதிர்பார்க்கிறேன். இப்ப இருபத்தி ஏழாவது சாரி இருபத்தி ரெண்டாவது வினாவிலிருந்து பார்வையிட போறோம். பின்வரும் பாடலினால் குறிப்பிடப்படுவது எது? இங்க ஒரு பாடல் இருக்குது, நாலு வரிகளை கொண்ட பாடல். அந்த பாடலை வாசித்து விளங்கி அது என்னத்தை குறிக்கிறது என்பதை தெரிவு செய்து அந்த விடைக்கு கீழே கோடு போடணும். எல்லையை அறிந்து அங்குமிங்கும் செல்வான். எல்லை என்பது ஒரு எல்லை கோடு, இதுவரைக்கும் தான் போகலாம் என்ற எல்லை. துன்பத்திலும் இன்பத்திலும் எப்போதும் நினைவான். சந்தோஷமா இருந்தா என்ன, கவலையா இருந்தா என்ன, நனைவான் என்றால் ஈரமாக இருக்கும், அதாவது நீர் கசிகின்றது என்பது கருத்து. விபத்துக்கள் ஏற்பட ஒருபோதும் இடமளியான். ஏதாவது ஒரு விபத்து வந்துவிட்டால் அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு பின் நிற்க மாட்டான். கதவுகள் இரண்டையும் விரைவில் மூடி விடுவான். அவனுக்கு ரெண்டு கதவு இருக்காம், அந்த ரெண்டு கதவையும் மூடி விடுவான் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப எங்களுக்கு தெரியுது, இது எங்கட முகத்தில இருக்கிற கண்ணை குறிக்கின்றது. ஏனென்றால் முகத்தில உள்ள மூன்று அவயவங்கள் தான் விடையே தந்திருக்கு. வாய்க்கும் ரெண்டு கதவு இருக்குதான், மேலுதடு கீழுதடு. மூக்குக்கு ரெண்டு துவாரம் இருக்குது, ஆனா கண்ணுக்கு ரெண்டு இமைகள் இருக்குது. ஆனால் எது ஆபத்திலே விரைவாக மூடுவது என்றால் கண் தான். அதாலதான் கண்ணை இமை காப்பது போல என்ற ஒரு வாக்கியம் கூடி இருக்கின்றது தொடர். அப்ப கண்ணை இமை காப்பது போல, கண்ணை எப்படி இமை காப்பாற்றுகின்றது போல என்று சொல்லி உவமை தொடர் இருக்கின்றது. இங்கே நாங்கள் இந்த வினாவிலே குறிக்கப்பட்டது எது என்று கண்டுபிடித்தால் கண் என்பதுதான் சரியான விடை. வாயும் மூடிக்கொள்ளும், ஆனா வாய் ஆபத்துக்கு உடனே மூடும் என்று உத்தரவாதம் இல்லை. அப்ப இந்த கேள்விக்கான விடை முதலாவது. அப்ப இதுல என்ன சொற்களை வாசித்து புரிந்து விளங்கி விடையளிக்கிறது. இனி அடுத்த இருபத்தி மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். ஒரு ஒன்றில் நிலத்தியுள்ள கட்டங்கள் மாத்திரம் மறையக்கூடியவாறு ஒரு ரெண்டினை ஒட்டினால் கிடைக்கும் சதுர வலை கட்டமைப்பில் கட்டத்தில் உள்ள கட்டங்களின் மொத்த எண்ணிக்கை யாது? அதாவது இந்த ரெண்டு உரு தந்திருக்கு, ஒரு ஒன்று ரெண்டு என்று, அது ரெண்டையும் ஒன்றையொன்று மேலே வைத்து ஒட்ட வேண்டும். ஆனால் இந்த நில நிலத்தப்பட்ட கட்டமைப்பு மறைகிறது மாறி, இந்த நிலத்தி இருக்கிறது மறைகிறது மாறி, இந்த கட்டமைப்பை இதோட இணைக்கின்ற போது அந்த கட்டமைப்பிலே அந்த கட்டத்திலே உள்ள கட்டங்கள் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்கப்படுது. சதுர வலை கட்டங்களில் உள்ள கட்டங்களின் மொத்த எண்ணிக்கை யாது? அப்ப நாங்க பார்க்கிறோம், அதாவது கிடையாகவும் நிரலாகவும். கிடையாக பார்த்தால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, இது இதுக்கு மேல வந்தால் ஐந்தாவது. அப்ப கிடை என்பது நிறை, நிறையாக ஐந்து கட்டங்கள் இருக்கின்றது. அதே மாதிரி மேலிருந்து கீழாக நாங்கள் எண்ணிக்கொண்டு போனால் அது திரும்ப இந்த மேலிருந்து கீழே எண்ணும் போது இது ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று, இது நாலு, இது ஐந்து. அப்ப நிழலும் ஐந்து இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு தெரியும் இது ஒரு சதுர கட்டமைப்பு என்றபடியால் ஐந்து தர ஐந்து இருபத்தைந்து சதுரங்கள் இருக்கின்றது. அப்ப கேள்விக்கான விடை இருபத்தி ஐந்து என்பதாகும். இது நாங்கள் இருபத்தி நான்காவது வினாவுக்குள் நுழைகின்றோம். சதுர வடிவ தகடு ஒன்றின் நான்கு மூலைகளிலும் உருவில் நிலத்தியுள்ள நிலத்தி காட்டியவாறு சிறிய நான்கு சதுர பகுதிகளை வெட்டி நீக்கப்படுகின்றன. இப்போது மீதியாக உள்ள பகுதியின் சுற்றி வர உள்ள நீளம் முன்னர் இருந்த தகட்டின் சுற்றி வர உள்ள நீளத்திலும் நீளத்திலும் என்று கேட்கப்படுகின்றது. அதாவது முன்னில் இருக்கின்ற தகடு என்பது இங்க கவனிங்கோ. அதாவது இங்கு ஒரு தகடு இருக்கின்றது, இப்படியாக இருக்கின்றது இந்த தகடு. இந்த தகட்டில பிறகு என்ன செய்யப்படுகின்றது? இந்த தகட்டில கீழ் உள்ளுக்கு நடுவிலே ஒரு சிலுவை அடையாளம் போல, அதாவது ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுகின்றது. அதாவது எப்படி என்று சிலுவை அடையாளம் போல இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வெட்டப்படுகின்றது. நான் இதை கீறுகின்ற போது வெளியே உங்களுக்கு நிறம் தெரிய வேண்டும் என்பதற்காக வெளியாக்குகிறேன், கவனித்துக் கொள்ளுங்கோ. இந்த மாதிரி சாரி இந்த மாதிரி ஆக்கப்பட்டிருக்குது. இதுல இப்ப எங்களுக்கு தெரியுது இந்த சதுரத்தை, இந்த சதுர வடிவத்தில எண்ணிக்கைகள் பார்த்தால் இதுல உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை நிறையாக ஒன்று ரெண்டு மூன்று, நிரலாக ஒன்று ரெண்டு மூன்று ஒன்பது கட்டங்கள் இருக்கின்றன. அப்போ ஒவ்வொரு சதுரத்துக்கும் ஒவ்வொரு கோடு இருக்கின்றது. இப்படியாக ஒன்பது கோடுகள் இருக்கின்றது. சாரி, ஒரு பக்கத்துக்கு மூன்று கோடுகள். அப்ப இதுல நாலு பக்கம் இருந்தால் முன்னாக்கு பன்னிரண்டு கோடுகள் இருக்கின்றது சிறிய சதுரத்தின். அதான் சுற்றளவு.
அப்ப இப்ப கேள்வி என்ன? இதுல முதலிருந்த சுற்றளவும் இதை வெட்டிய பிறகு உள்ள தாழ்ல உள்ள சுற்றளவும் இடையில உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்கப்படுது. பாருங்க, சதுர வடிவ தகடு ஒன்றின் நான்கு மூலைகளிலும் உருவில் நிலத்தி காட்டியவாறு சிறிய நான்கு சதுர பகுதிகள் வெட்டி நீக்கப்படுகின்றது. அதாவது இது வெட்டி நீக்கப்பட்டாச்சு, இந்த சதுரம் வெட்டி நீக்கியாச்சு, இந்த சதுரம் வெட்டி நீக்கியாச்சு, இந்த சதுரம் வெட்டி நீக்கப்படுகின்றது. இப்போது மீதியாக உள்ள பகுதியின் சுற்றி வர உள்ள நீளம், மீதியாக உள்ள பகுதியின் சுற்றி வர உள்ள நீளம் என்றால் அது சிலுவை அடையாளம் போல வருகின்ற நீளம். அந்த நீளம் முன்னிருந்த தகட்டின், அதாவது முதலிருந்த தகடு இப்படியாக இருந்தது, அந்த தகட்டின் நீளத்திலும் அப்ப அதை விட நீளம் குறைவா சமமா கூடுதலா என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதுல பார்க்கணும், எங்களை விடயம் முதல் விளங்க வேணும். உள்ளுக்கு இருக்கிற தகட்டின் நீளம் முதல் இருந்த தகட்டின் நீளத்திலும் என்று கேட்கப்படுது. முதலிருந்த தகட்டின் சுற்றளவு நீளம் என்பது சுற்றளவு முடிவார அளவு, சுற்றி வார அளவு, சுற்றி வர உள்ள நீளம் என்றால் சுற்றளவு. அப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரண்டு சதுர கோடுகள். ஒரு சதுரத்தின் கோடு போல பன்னிரண்டு கோடுகள் இருக்கின்றது. இப்ப புதிதாக வெட்டப்பட்ட அட்டையின் கோடுகளின் எண்ணிக்கையை பார்ப்போம். இது ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று, இது நாலு, இது ஐந்து, இது ஆறு, இது ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. அதுக்கும் பன்னிரெண்டு கோடுகள் தான். அப்ப அதிலேயும் இதே அளவு கோடு பன்னிரெண்டு இருக்கின்றது. அப்ப இப்ப நீளத்திலே ஏதும் வித்தியாசம் இருக்கா? இல்லை. அப்ப சமமானது என்றது விடையாக அமைகின்றது. அப்ப இங்க கேள்வி கஷ்டம் அல்ல. கேள்வியை நாங்க பயிற்சிகள் செய்து பழகி இருந்தால் மிக இலகுவாக புரிந்து கொண்டு விடை அளிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனி தொடர்ச்சியாக ஏனைய கேள்விகளை நாங்க பார்வையிடுவோம். இருபத்தி ஐந்தாவது கேள்வியிலிருந்து பார்வையிடுவோம். இங்கே பச்சக்கரங்கள் தந்து தந்திருக்க. ஒரு பச்சக்கரத்தில இடது பக்கம் இலக்கங்கள் தந்திருக்க, வலது பக்க பச்சக்கரத்துல எட்டு பாகமா பிரித்து அதுக்குள்ள குறியீடுகள் தந்திருக்கு. அதுலேயும் நாலு குறியீடுகள் தான் இருக்கு. முதல் இலக்கங்கள் ஒன்றிலிருந்து எட்டு வரையில இருக்கிற குறியீடுகள் நாலு குறியீடுகள், நாலு நிலத்தியது, நாலு நிலத்தாததாக தந்திருக்கு.
அப்ப இந்த சுற்றுவட்டத்துல முதல்ல இடது பக்கம் இருக்கிற பச்சக்கரம் வலஞ்சுழியாக மணிக்கூட்டு முள் அசைகிற திசையில சுத்துற மாதிரி காட்டி இருக்கிறேன். வலது பக்கம் இருக்கிறது இடஞ்சுழியாக மணிக்கூட்டு முள் அசைகிறதுக்கு எதிர் திசையில சுற்றுவதாக தந்திருக்கு. அப்படித்தான் பச்சக்கரம் ஒன்றோடு ஒன்று பிணைந்தால் சுற்றும். ஏன்? ஒரு பல்லுக்க ஒரு பல்லு பிணைந்து சுற்றுகின்றது. இந்த உருவில் உள்ள பச்சில்லுகள் இரண்டையும் அம்புக்குறியால் காட்டப்பட்டுள்ளவாறு சுழற்றும் போது ஒன்றுடன் ஒன்று தொடுகை அடையும் இரண்டு பகுதிகளிலும் உள்ள இலக்கத்தையும் உருவையும் சரியாக குறிப்பிடும் விடையை தெரிவு செய்க. இப்ப இப்படியாக இந்த ரெண்டு பச்சக்கரங்களும் இணைகிற போது இப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுவது என்பது பாருங்க, இதுக்கும் இதுக்கும் சேர்ந்திருக்கு. அப்ப அடுத்தது சேரும் போது இது ரெண்டு சேருமேன், இது இப்படி வருது, இது இப்படி வருது. அப்ப அடுத்த ரெண்டிலையும் இது ரெண்டும் சேரும், அடுத்ததிலே இது ரெண்டும் சேரும், அடுத்ததிலே இது ரெண்டும் சேரும், அடுத்ததிலே இது ரெண்டும் சேரும். நல்லா அவதானிங்கோ. அப்ப இதுல கீழே காட்டுறேன், இது ரெண்டும் சேரும், இது இது ரெண்டும் சேரும், இப்படியாக இணையும். இப்ப கேள்வி என்ன? அப்படி தொடுகை இருக்கின்ற போது வருகின்ற விடை எது பொருத்தம் என்று கேட்கப்படுகின்றது. இங்க பாருங்கோ, முதல் ரெண்டு என்றது கேட்கப்படுகின்றது. தண்டோடு தொடுகையுடுவது எது? சதுரம். அப்ப இதுல சதுரம் வரணும். அப்ப இந்த விடப்புல அடுத்த நானோடு தொடுகை விடுவது எது? நானோடு பாருங்க, அப்படியே வந்து சாய் சதுரம், நிலத்தப்பட்ட சாய் சதுரம் வருகின்றது, நிலத்தி இருக்குது. அப்ப அதுக்கும் விட பிழை. இப்ப இந்த ஆறோடு நாங்கள் கீழே கீறி காட்டுறேன், ஆறோடு வாரது நிலத்தப்பட்ட சதுரம் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இந்த கண்ணால பார்த்து நாங்க புரிந்து விடையளிக்க முடியும். இது நுண்ணறிவு பரீட்சையிலே வினாத்தாள் ஒன்றிலே வெற்றியடைவது கஷ்டமான காரியமல்ல. வினாத்தாள் ஒன்றை விட வினாத்தாள் ரெண்டு தான் உண்மையிலே இலகுவானது. அதுல நிறைய பயிற்சி இருக்கும் கட்டத்துல தான் அது இலகா இலகுவாக இருக்கும். இனி நாங்கள் இருபத்தி ஆறாவது வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். காகித பொதியொன்று இறுக்கமாக இருக்குமாறு அதனை சுற்றி ரப்பர் நாடா ஒன்று இடப்பட்டுள்ள விதம் உருவில் காட்டப்பட்டுள்ளது. இப்போது ரப்பர் நாடா அதன் ஆரம்ப நீளத்திலும் இரண்டு மடங்கு நீளமுடையதாக இழுக்கப்பட்டு காணப்படுகின்றது. பொதியின் அளவீடுகள் உருவில் தரப்பட்டுள்ளன. ரப்பர் நாடாவின் ஆரம்ப நீளம் எவ்வளவு?
கேள்வியே விளங்கிக் கொள்ளுங்கோ. இதில் ஒரு காகித பொதி, கடதாசி பொதி ஒன்று இறுக்கமாக இருக்குமாறு, நல்ல இறுக்கமாக இருக்கிற மாதிரி, அதனை சுற்றி ரப்பர் நாடா, அதாவது இங்கே சொல்லப்பட்டிருக்குது ரப்பர் நாடாவால இப்படியாக கட்டப்படுகின்றது. கண்ணுக்கு தெரியாத பக்கமும் கீழே கட்டுக்கள் இருக்கின்றது. ஆரம்ப நீளத்திலும் இரண்டு மடங்கு நீளமாக நீளமுடையதாக இழுத்து காணப்படுகின்றது. அப்ப அது இந்த நீளம் ஆரம்பத்தில் ஒரு குறிக்கப்பட்ட நீளமாக இருந்தால் அது பாசல்ல கட்டுகின்ற போது இரண்டு மடங்கு நீளமாக இழுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கேள்வி என்ன? பொதியின் அளவீடுகள் உருவில தந்திருக்கு இருபது இருபது சிஎம் நீள பக்கமாகவும் அகலம் ஐந்து சிஎம் என்றும் தந்திருக்கு. பொதியின் அளவீடுகள் உருவில் தரப்பட்ட ரப்பர் நாடாவின் ஆரம்ப நீளஞ்சாதி இப்படி இழுக்கப்படுவதன் முதல் ரப்பர் நாடாவின் நீளம் எவ்வளவு என்று கேட்கப்படுகின்றது. அப்ப எங்களுக்கு இதுல அகலம் அகலத்துக்கு சமன், நீளம் நீளத்துக்கு சமன். ஏனென்றால் இது ஒரு கனவுரு. அப்ப இந்த அகலப்பக்கம் இந்த அகலப்பக்கத்துக்கு இதுக்கு கீழே இருக்கிற அகலப்பக்கம் சமனாக இருக்கும். இந்த சாரி நீளப்பக்கத்துக்கு நீளம், நீளத்துக்கு நீளம் சமன். ஆனா இப்ப இதுங்க நான் இந்த உருவில இப்படி பார்த்தால் இது நீளம், இது அகலமாக இருக்கின்றது. ஆனா நாங்கள் இப்ப ரப்பர் நாடாவுக்கு நீளப்பக்கம் அகலப்பக்கம் பார்க்கின்ற போது மற்ற மாதிரி இருக்கின்றது. அப்ப இந்த அகலப்பக்கம் ரெண்டும் இங்கே ஐந்து ஐந்து சிஎம் ஆகவும் ஐந்து ஐந்து சிஎம், நீளப்பக்கம் இந்த ரப்பர் நாடாவுக்கு இருபது இருபது சிஎம் ஆகவும் இருக்கின்றது. அப்ப ரப்பர் நாடா இப்ப மொத்தம் இழுக்கப்பட்டிருப்பது இருபத்தைந்து இருபத்தைந்து ஐம்பதாக, இருபத்தைந்து இப்படி இருபத்தைந்து, இன்னும் ஒரு துண்டம் இப்படியாக ஐம்பதாக இருக்கின்றது. அதாவது இது இருபது, இது ஐந்து, இது இருபது, இது ஐந்து. ஆனா இழுக்கப்பட்ட போது இது இரண்டு மடங்காக இழுக்கப்பட்டிருக்கிறது சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்க இது ஒரு மடங்க கழிக்க வேண்டும். அப்ப ஒரு மடங்கு எவ்வளவு என்றால் இருபத்தி ஐந்து சிஎம். அப்ப கேள்விக்கான விடை இருபத்தி ஐந்து சிஎம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனி நாங்கள் இருபத்தி ஏழாவது வினாவுக்கு விடை காண் முயற்சியில் ஈடுபடுவோம். இந்த பக்கத்துல மொத்தம் இருபத்தெட்டு வினாக்கள் இருக்கின்றது. இப்ப இருபத்தி ஏழாவது வினாவுக்கு நாங்கள் விடை காண முயற்சி செய்வோம். கீழே தரப்பட்டுள்ள உருக்களை அவதானியுங்கள்.
வெறுமையான கட்டத்துக்கு பொருத்தமான உரு எது என்று கேட்கப்படுகின்றது. அதாவது இங்கே கேட்கப்படுற வினா என்னென்றால், இந்த உரு, இந்த கடதாசி, இந்த அட்டைக்கீலம் ஒட்டுவதன் மூலம் இப்படி வரும் என்றால், இந்த மூன்று பக்கங்களை கொண்ட அட்டைக்கீலம் ஒட்டுவதன் மூலம் இங்கே ஏது வரும்? இதா அல்லது இதா அல்லது இதா, ஒன்று மூன்றாக தந்திருக்கு, எது வரும் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதுல பார்க்க வேண்டியது, இந்த சதுரமுகி துண்டுல ஒரு நேரத்துல மூன்று முகம்தான் ஆகக்கூடிய தெரியும். அப்ப இதுல முதல்ல இருக்கின்ற அந்த புள்ளிகளின் அமைப்பு திசைகளை அடிப்படையாக வைத்து நாங்க பார்ப்போமாக இருந்தால், இந்த அட்டைக்கீலத்துல முதல் பார்ப்போம். இது வடகிழக்கில இருந்து தென்மேற்கு நோக்கிய சாய்கோட்டில மூன்று புள்ளி இருக்குது, வடகிழக்கு தென்மேற்கு. அதே மாதிரி ஒரு புள்ளிக்கு நாங்கள் ஒன்று பார்க்க முடியாது, ரெண்டு புள்ளியும் அதே மாதிரி தான் இருக்கின்றது, வடகிழக்கு தென்மேற்காக இருக்கின்றது. அப்ப இதை கொண்டு உருவாக்கப்பட்ட அட்டக்கீலத்தையும் நாங்க அதன் மேல பார்க்கின்ற போது இது வடகிழக்கும் தென்மேற்காக இருக்கின்றது, இதுவும் வடகிழக்கு தென்மேற்காக இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு தெரிகின்றது தென்மேற்கு உப திசைகள்ல அவை காட்டப்படுகின்றது. என்றால் சாய்கோடு தானே, நேர்கோடு என்றால் வடக்கு கிழக்கு தெற்காக இருந்திருக்கும், அதாவது கிடைக்கோடு நிலைக்குத்து கோடாயிருந்தால் இது சாய்கோடு என்றபடியால் உபதிசைகளை காட்டுகின்றது. அதே போல இதில உள்ள ரெண்டு சாய்கோடுகளும் எந்த பக்கங்களை காட்டுகின்றது என்றால், நாங்க இப்ப சிலுவை அடையாளம் போட்டு உபதிசைகளை இது குறித்தால் இங்கே இருந்து இங்கே, அப்ப இது வடமேற்கு, இது தென்கிழக்கு. அப்ப வடமேற்கு, இது தென்கிழக்கு, ரெண்டும் அப்படியே தான் இருக்குது. இப்ப நாங்க இந்த தாயக்கட்டின் விடை காண்பதற்கு അതിന്റെ மேல உள்ள முகங்களை பார்க்கணும். இப்ப நாங்க இது ஒரு சதுரமுகியோட கீறி பார்ப்போமே. இப்படியாக ஆஹ் இது நான் கீறினது கொஞ்சம் சாய்வாக்கிறோனும், திரும்ப அழித்து போட்டுக்கிறேன் பாருங்கோ. அதாவது இதுக்கு ஒரு சதுரமுகி முகத்தை கீறுவோமாயிருந்தால் இப்படியாக இருந்தால்தான் மூன்று முகமும் தெரியும். இந்த மேல் முகம் நான் முதலே உங்களுக்கு சொன்ன நான், அதாவது இப்படி இருக்கின்றது சிலுவை அடையாளத்துல தரவை போட்டால். ഇതിന്റെ கருத்து என்ன? இது வட மேற்கு, இது தென்கிழக்கு, தெற்கு பகுதியாக கிழக்கு, வடக்கு பகுதியாக மேற்கு. அப்ப இதுல இந்த புள்ளி அமைகின்ற போது இந்த மாதிரி இருப்பது, நன்றாக அவதானித்து அதுல உங்களோட திறமை என்னென்றால் மிக கவனமாக அவதானிக்கிறதா. இப்ப அவதானித்தால் இதில் எவ்வாறு இருக்க வேண்டும்? நாங்க நேரே பார்க்கின்ற போது இந்த தாயக்கட்டியில இது வட மேற்கு, இது தென்கிழக்காக இருந்தால் இந்த மூன்று புள்ளிகளும் இவ்வாறு இருக்க வேண்டும். அப்ப இந்த விட பிழை என்று தெரிஞ்சிட்டது. இது சரி வரலாம், இதுவும் சரி வரலாம். இனி நாங்க அடுத்ததும் அதே திசைகள்ல தான் இருக்க வேண்டும். அப்ப இதை நாங்கள் இப்படியாக பார்க்கின்ற போது இதுல இருக்கிற ரெண்டு புள்ளிகளும் அதாவது இந்த மாதிரி இருக்க வேணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி வடமேற்கும் தென்கிழக்கும் நம்ம ரமையில காட்டுறோம். வடமேற்கும் தென்கிழக்காக இருக்க வேண்டும். அப்ப அது இப்படியாக இருந்தால்தான் வடமேற்கு தென்கிழக்காக இருக்கின்றது. அப்ப இதுல எது விடை பொருத்தமானது என்றால் இது அல்ல, மூன்றாவது என்பது எங்களுக்கு கண்ணால பார்க்கவே புரியுது. இது நாங்கள் இருபத்தி எட்டாவது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். இப்ப உங்களுக்கு இந்த கேள்விகள்ல கொஞ்சம் மயக்க நிலை இருக்கின்றால் நீங்க கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அட்டக்கீலத்தை செய்து மடித்து பாருங்கோ, உங்களுக்கு அந்த தெளிவு இலகுவாக இருக்கும். என்ன நாங்க முயற்சி செய்யணும். நாங்கள் ஒரு காரியத்துல ஈடுபட்டால் முயற்சி உடையவராக இருந்தால் தான் நல்ல பலன் கிடைக்கும். அப்போ முயற்சி செய்ய வேண்டும். இனி நான் இருபத்தி எட்டாவது கேள்விக்கு விடை கான் விளக்கம் சொல்லித்தரேன், கவனிங்கோ. வகுப்பில் உள்ள ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் மாறி மாறி இருக்கும் விதத்தில், அப்படி என்றால் ஆண், அடுத்தது பெண், அடுத்தது ஆண், அடுத்தது பெண், அடுத்தது ஆண், இப்படி பெண் என்ற ஒழுங்கில மாறி மாறி இருக்கும் விதத்தில் ஒரு வரிசையில் இருந்தனர். ஒரு பாடசாலையில ஒரு நிகழ்ச்சிக்காக பிள்ளைகளை எல்லாம் வரிசையாக இருக்கிறார்கள். முதலாவது ஆண் இருந்தால் அடுத்த பெண், அடுத்த ஆண், அடுத்த பெண் என்ற ஒழுங்கிலே இருத்தி கொண்டு வருகிறார்கள். வரிசையின் முதலில் ஓர் ஆண், அது சரி. அப்ப வரிசையின் முதலாவதாக ஒரு ஆணும் ஆண் பிள்ளை இருந்தார். எனினும் வரிசையின் இறுதியில் இப்படியாக ஆண் பெண் ஆண் பெண்ணாக இருந்து இறுதியில இறுதியில் வரிசையின் முதலில் ஒரு ஆண் பிள்ளை இருந்து வரிசையின் இறுதியில் நான்கு பெண் பிள்ளைகள், தொடர்ச்சியாக நாலு பெண் பிள்ளைகள் நாலு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
நான்கு பெண் பிள்ளைகள் அருகருகே இருக்க நேர்ந்தது. இறுதியில பார்த்தால் இந்த ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் என்று இருந்ததினால் இந்த பெண்ணும் இருக்க வந்திடும் ஒரு பெண். அதுபோல பிற பிற மூன்று பெண்கள் இருக்கிறார்கள் மீதம். அவையும் இருத்தி விட்டோன்னு இங்கே நாலு மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஆனா நாலு தான். ஆனா ஒரு பெண் இந்த கூட்டத்தோடு சேருது. இந்த மூன்று பெண் தான் மேலதிகமாக இருக்குது. அப்ப இறுதியில் உள்ள நான்கு பிள்ளைகள் அருகருகே இருக்க நேர்ந்தது. வரிசையில் இருந்த மொத்த பிள்ளைகளின் எண்ணிக்கை நாற்பத்தைந்து. இந்த வரிசையில இருக்கிற பிள்ளைகளின் மொத்த எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து. இப்ப ஆண் பெண் ஆண் பெண் என்று எத்தனை பேர் இருந்திருப்பார்கள் என்றால் இந்த மூன்றையும் கழிப்போமாக இருந்தால் நாற்பத்தி ரெண்டு பேர் ஆண் பெண் ஆண் பெண்ணாக இருந்திருப்பார்கள். இப்ப கேள்விக்கு வருவோம். அங்கிருந்த ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கை யாது? இந்த நாற்பத்தி ரெண்டு இரண்டால வகுத்தால் இருபத்தி ஒரு ஆண் பிள்ளை, இருபத்தொரு பெண் பிள்ளை. அதோடு அங்க கரையில இருக்கிற மூணு சேர்த்தா இருபத்தி நாலு பெண் பிள்ளை இருக்கும். அப்ப இருபத்தொன்னு இருபத்தி நாலும் நாற்பத்தைந்தும் சரியாக இருக்கின்றது. அப்ப கேள்விக்கான விடை இருபத்தி ஒன்று என்பது ஆகும். அன்பு குழந்தைகளே, மீள மீள சொல்றேன், இந்த கேள்விகள் கஷ்டமான கேள்விகள் இல்லை. வாசித்து புரிந்து கொள்கிற பயிற்சி தான் மிக முக்கியமானது. வாசித்து புரிந்து கொள்ள தெரிந்தால் இதை போன்ற இலகுவான கேள்வி ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் பயிற்சி இருந்தால் அது இலகுவாகிவிடும். நன்றி.